செடியில் ரோஜா இருப்பதனால் செடியே அழகாய் மாறியது. உள்ளத்தில் நபிகள் இருப்பதனால் உள்ளம் அழகானது.
பிலால் ரலியல்லாஹு ரொம்ப நேசம் வைத்தார்கள், அளவுக்கு அதிகமான பிரியம் வைத்தார்கள். ஒரு முறை அப்படியே வாடிய முகத்துடன் உட்கார்ந்துருக்காங்க. பிலால் ரலியல்லாஹு வாடிய முகத்தோட உட்கார்ந்துருக்காங்க. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, பிலால் நீ எப்பயும் போல இல்லையேப்பா, என்னப்பா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்ட்டு. அப்படியே பிலால் ரலியல்லாஹு எதுவும் இல்லை நாயகம் அப்படின்னு சொல்லுப்பா, என்ன என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரி முகம் வாடி இருக்க அப்படின்னு கேளு, என்ன வேணும் உனக்கு கேளு. விடுவாங்களா சஹாபி? பெருமானாருடைய வாயிலிருந்து என்ன வேணும் கேட்டுதான் விடுவாங்களா? சஹாபாக்கள் விட்டதில்லை, சந்தர்ப்பத்தை வீணாக்குவதில்லை. ரபீஉல் அவ்வல் மாதம் வந்துருச்சு, சரியான சந்தர்ப்பான மாதத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம், வசந்த காலம், எல்லா முசீபத்தும் போய்கிட்டு பெருமானாருடைய மாதம் வந்துருச்சு, நம்ம வாய்ப்பு விடக்கூடாதுல்ல. நம்ம என்ன செய்யணும்? சலவாத்துக்களும் நாயகம் மீது மௌலுதுகளும் துர்கா ஷரீஃப்களும் ஓத வேண்டாமா? இந்த வாய்ப்பை எப்படி பிலால் ரலியல்லாஹு பயன்படுத்துறாங்க பாருங்க. நாயகம் கேட்கின்றாங்க, ஏன் முதல்ல வாடி போயிருக்கு அப்படின்ட்டு, என்ன வேணும் கேளுப்பா அப்படின்ட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு யார சொல்லலாம், எனக்கு சொர்க்கம் வேணும்ட்டான். சரி, உனக்கு சொர்க்கம் தான் கிடைச்சிருச்சுப்பா போப்பா அப்படின்னு. பத்தாவது யார சொல்லலாம், எல்லா சாலிஹீன்களை விட நான் முன்னாடி சொர்க்கத்துக்கு போக வேண்டும். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா சாலிஹீன்களை விட நான் முன்னாடி சொர்க்கத்துக்கு போக வேண்டும் யார சொல்லலாம். சரிப்பா, நீ அவங்கள விட முன்னாடி போயிடுவ. பத்தாவது யார சொல்லலாம், எல்லா நபிமார்களை விட நான் முன்னாடி சொர்க்கத்துக்கு போக வேண்டும் யார சொல்லலாம். பெருமானார் அவங்களுடைய வாழ்க்கையில கேட்டதை கொடுக்காம இருந்ததே இல்லை நாயகம். பெருமானார் சொன்னார்கள், எல்லா நபிமார்களை விட நீ முன்னாடி சொர்க்கத்துக்கு போயிருவப்பா. பத்தாவது யார சொல்லலாம், எல்லா ரசூல்மார்களை விட நான் முன்னாடி சொர்க்கம் போக வேண்டும் யார சொல்லலாம். பெருமானார் மீண்டும் சொன்னார்கள், நீங்கள் எல்லா ரசூல்மார்களை விட நீங்கள் முன்னாடி சொர்க்கத்துக்கு போவீங்க. பத்தாவது யார சொல்லலாம், உங்களையும் விட நான் முன்னாடி சொர்க்கத்துக்கு போகணும்னாங்க. நாயகம் யோசிக்கவில்லை, என்னை விட மீண்டும் என்னை விட நீங்கள் முன்னாடி சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு அந்த இது வேணா யார சொல்லலாம், நீங்கள் முன்னாடி சொர்க்கம் போகணும், நான் பின்னாடி வரணும். இல்ல இல்ல, நாளை சொர்க்கத்துக்கு போகும்பொழுது பெருமானாருடைய அந்த வாகனத்தை பிடிச்சி பிலால் ரலியல்லாஹு முன்னாடி சொர்க்கத்துக்கு போவாங்க.
பெருமானார் அந்த இதுல உட்கார்ந்து இருப்பாங்க வாகனத்தை. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, எந்த அளவுக்கு சஹாபாக்கள் பெருமானார் மீது நேசம் வைத்திருந்தார், பெருமானார் எப்படி சஹாபாக்களுக்கு சொர்க்கத்தை வாங்கி தந்திருக்கின்றார்கள், நமக்கு வாங்கி தர மாட்டாங்களா? நிச்சயம் தருவார்கள். நாமும் சஹாபாக்களை போல நேசிக்க வேண்டும். நாயகத்தை தன்னுடைய உயிரை விட நேசித்தார்கள். தன்னுடைய எல்லா சொத்துக்களை விட, தன்னுடைய பிள்ளைகளை விட, தன்னுடைய பெற்றோர்களை விட, அத்தனை மக்களை விட, அத்தனை செல்வத்தை விட, சஹாபாக்கள் தன்னுடைய உயிரை விட பெருமானாரை நேசித்தார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை அதே போன்று நேசித்து சொர்க்கத்துக்கு அழைத்து செல்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்திலே நம்மையும் சேர்த்து அருள்வானாக.